அதர் லாங்குவேஜஸில் வந்து மகாநதி சீரியல் ரீமேக் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம். அப்படின்னா அதில் இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, ரெண்டுத்துலேயுமே நம்ம பிரியாஸ் தான் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். எஸ், நம்மளோட தமிழில் வந்து நம்மளோட லக்ஷ்மி பிரியா நடிச்சிட்டு இருக்காங்க. தெலுங்கு இது மலையாளம்ல வந்து நம்மளோட கோமதி பிரியா வந்து நடிக்கிறாங்க. அதாவது காவேரியோட கேரக்டர் அப்படியே வந்து நம்மளோட கோமதி பிரியா வந்து நடிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கோமதி பிரியாவை காவேரியா வந்து அந்த ப்ரமோ பார்த்த உடனே. ப்ரமோஸ் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். ரொம்ப சூப்பராக அல்டிமேட்டாக இருந்துச்சு ப்ரமோ. நம்ம தமிழில் வந்து அதே மாதிரியே தான் அப்படியே கொண்டு போயிருக்காங்க. ப்ரமோ வந்திருக்கு, ஸ்டோரியும் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் வேணால் பண்ணலாம் அதர் லாங்குவேஜஸில். ஆனால் அப்படி நடக்குமான்னு தெரியல. ப்ரமோவே அப்படியே இதோட சாயலாக அப்படியே எடுத்திருக்காங்க, நல்லா தெரிஞ்சுது. கண்டிப்பாக தமிழ்லேயே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. இப்போ தமிழ் அதர் லாங்குவேஜஸ் பொறுத்த வரைக்கும் இதுதான் ஸ்டோரி அப்படின்றது எல்லா லாங்குவேஜில் இருக்கவங்களுக்கும் தெரியும். இப்போது இது கோமதி பிரியாவோட நடிப்பில் இன்னும் அல்டிமேட் ஆகி அங்கே வந்து அவங்களோட க்ரோத் இன்னும் நல்லா இருக்க போகுது, அதாவது மலையாளம்ல அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மையான ஒரு விஷயமா இருக்கும்.